நீலகிரி மாவட்ட காவல்துறை சார்பில் அக்னி தற்காப்பு கலை எனும் திட்டத்தின் கீழ் பழங்குடியின மாணவிகள் மற்றும் வேலைக்கு செல்லும் பெண்களின் பாதுகாப்பு கருதி கராத்தே பயிற்சி துவக்கி வைக்கப்பட்டது. பந்தலூர் அருகே தேவாலா அரசு பழங்குடியினர் உயர்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பள்ளி தலைமை ஆசிரியர் சமுத்திர பாண்டியன் வரவேற்றார். போலீஸ் எஸ்பி நிஷா பயிற்சி லோகோவை வெளியிட்டு பயிற்சியை துவக்கி வைத்து பேசினார்.
பொறுப்பு யார்கிட்ட இருக்கு? உங்ககிட்ட தான் இருக்கு. ஸோ அதுக்கு என்ன வேணும்? தைரியம் வேணும், தன்னம்பிக்கை வேணும். இருக்கா எல்லார்கிட்டையும்? நல்லா படிக்கணும். எது தப்பு தவறு யாரு செஞ்சாலும் என்ன சொல்லணும்? நோ சொல்லணும். ஸோ அதனால இப்போ நம்ம இங்க வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கறதுக்கும் ஆஹ் சுயமா ஏதாவது ஆஹ் என்ன சொல்றது, ஒரு தற்காப்பு கலைன்ற மாதிரி ஒரு தற்காப்பு கலை பயிற்சி ஆஹ் வந்து எல்லாருக்கும் கொடுக்கணும். ஆஹ் அப்பதான் நீங்க வந்து இன்னும் ஆஹ் ஏதாவது லைக் நீங்க மன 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 ரீதியா வந்து தைரியமா இருக்கீங்க, தன்னம்பிக்கையோடு இருந்தாலும் சரி, உடல் ரீதியா வந்து தைரியமா இருக்கணும்னா என்ன தெரியணும்? கொஞ்சம் தற்காப்பு கலை தெரிஞ்சாதான் உடல் ரீதியா நம்மளால தைரியமா இருக்க முடியும். ஸோ அதனால நீலகிரி மாவட்ட காவல்துறை சார்பாக இந்த ஒரு ப்ராஜெக்ட் நம்ம வந்து இன்னைக்கு உங்க பள்ளி தான் தேர்ந்தெடுத்திருக்கோம். மாவட்டத்துல முதல் தடவை நம்ம வந்து இந்த இனிஷியேட்டிவ் வந்து இந்த இனிஷியேட்டிவ்க்கு வந்து ப்ராஜெக்ட் அக்னின்னு பேர் வச்சிருக்கோம்.
மேலும் அவர் பேசுகையில், பெண்கள் அனைத்து துறைகளிலும் முத்திரை பதித்து வருகின்றனர். அதேபோல் பெண்களுக்கு பல்வேறு வகையிலும் பிரச்சினைகளும் தலை தூக்கி உள்ளது. அதில் தனியாக வீடுகளில் இருக்கும் பெண்கள் மற்றும் வேலைக்கு செல்லும் பெண்கள் மற்றும் மாணவிகள் உள்ளிட்டோர் சமீப காலமாக பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டு வருகின்றனர். அதுபோன்ற நேரங்களில் தங்களை தற்காத்துக் கொள்ள தற்காப்பு பயிற்சி என்பது முக்கியமாக கருதப்படுகிறது. இதற்காக நீலகிரி மாவட்ட காவல்துறை சார்பில் முதல் முறையாக தேவாலா அரசு பழங்குடியின பள்ளியில் மாணவிகளுக்கு இந்த பயிற்சி துவக்கி வைக்கப்படுகிறது. எனவே பயிற்சியை முறையாக கற்று தங்கள் பாதுகாப்பை உறுதிப்படுத்திக் கொள்ள மாணவிகள் மற்றும் வேலைக்கு செல்லும் பெண்கள் முன்வர வேண்டும் என்றார். தொடர்ந்து பயிற்சியாளர்கள் மூலம் முதல் நாள் பயிற்சி அளிக்கப்பட்டது. வாரத்தில் மூன்று நாட்கள் கராத்தே பயிற்சி அளிக்கப்பட உள்ளது. நிகழ்ச்சியில் டிஎஸ்பி சரவணன், இன்ஸ்பெக்டர் சங்கரேஸ்வரன், தனிப்பிரிவு எஸ்ஐ திருகேஸ்வரன், ஆசிரியர் தவமுரளி, பள்ளி ஆசிரியர்கள், போலீசார் மற்றும் மாணவர்கள் பங்கேற்றனர். ஆசிரியர் முருகன் நன்றி கூறினார்.
Clap, clap, clap. Good, good, good. Very good.